சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போட்டு போட்டு என்றுமடியேன் அடிபணிந்த வணக்கங்கள். சிவா சிவா நாம கடந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். விநாயகருடைய தன்மை என்ன, அதன் அருகில் இருக்கக்கூடிய நாகத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். இந்த அடிப்படை, அதாவது அந்த பதிவோட தொடர்ச்சியாக இன்னைக்கு நாம அந்த கரணங்களை பத்தி பார்க்கலாம். ஏன்னா முன்னாடி இருக்கக்கூடிய பதிவை நீங்க பார்த்து வந்தீங்கன்னா இது வந்து தெளிவா உங்களுக்கு புரியும். இனி நம்ம வந்து அந்த கரணங்களுடைய தன்மை என்னன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன சுருக்கமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த கரணங்கள் அப்படிங்கிறது நான்கு நிலைகள் இருக்கு. இது சிவம் என்ற தன்மையிலிருந்து வெளிப்படக்கூடிய தன்மை. இந்த அந்த கரணங்கள் தான் சகலத்தையும் சிருஷ்டிக்கிறது, செயல்படுத்துகிறது, இயக்கி இயக்குகிறது, இயங்காமல் இயக்குகிறது, இறுதியாக அந்தமாய் இருக்கிறது, அந்த அந்தத்திலும் அடக்கமாய் இருக்கிறது. இது ஒரு சுருக்கம். இதுதான் அந்த கரணங்களுடைய தன்மை. இப்ப அந்த அந்த கரணங்கள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அதாவது அந்த கரணங்கள் நான்கு நிலையா இருக்கும். ஒண்ணு சித்தம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த சித்தம், மனம், புத்தி, அகங்காரங்கள் தான் அனைத்து நிலைகளுக்கும் மூலாதாரமா இருக்கிறது. உதாரணத்தை நம்ம சொல்ல போனா பிரம்ம நிலை சொல்லலாம். பிரம்ம நிலை நான்கு நிலையா இருக்கும். பிரம்மமே நான்கு நிலையை உட்பட்டது. அதுதான் பிரம்மம் வந்து பாத்தீங்கன்னா சதுர நிலையில் இருக்கும். பிரம்ம நிலை சதுர நிலை. அதுக்கு அடுத்து விநாயகர் நிலை முக்கோண நிலை. சக்தி வந்து ஆறு நிலைகள். சிவம் வந்து சூன்ய நிலை வட்டம். இப்படியாக நான்கு இப்படியாக நான்கு விதமாக தன்மைகள் இருக்கும். இப்போ இவ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இனி அந்த கரணங்கள் இருக்கக்கூடிய நான்கு நிலைகள் என்னங்கிறத பார்த்தோம். அந்த கரணங்கள் நான்கு நிலை, சித்தம், மனம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிற நான்கு நிலைகள். இந்த சித்தம் என்கின்ற தன்மை என்ன அப்படிங்கிற முதலாக பார்க்கலாம். அதாவது சிவம் என்ற தன்மை வந்து ஒரு வட்டமாக நீங்க வச்சுக்கணும். சிவம் என்ற தன்மை இருந்து, அதாவது இது சிவம். இந்த சிவம் என்பது சூன்ய நிலை. சூன்யம் தான் அது என்ன, எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த சூன்யம் தான் சகலத்தையும் இயக்குகிறது, சகலத்தையும் படைக்கிறது, சகலத்தையும் தன்னுள் அடக்குகிறது, சகலத்தையும் தன்னுள் வைக்கிறது, சகலமும் இயக்கப்படுகிறது, இயக்குவித்து இயங்குகிறது, இயங்காமல் இயங்குகிறது. இப்படி தன்மைகள் வந்து அடிப்படையாக கொண்டது இந்த சிவம்ங்கிற நிலை. இந்த சிவம்ங்கிற தன்மையிலிருந்து ஆறு நிலைகள் கொண்ட சக்தி நிலை தோன்றுது.
சிவம் என்ற தன்மையிலிருந்து சக்தி என்ற நிலை தோன்றுகிறது. இந்த சக்தியும் சிவமும் சேர்ந்து ஒன்றை உருவாக்குகிறது. சக்தியும், அதாவது சிவத்திலிருந்து சக்தி வந்தது, சக்தியும் சிவமும் இயங்கி, அதாவது இணைந்து ஒரு தன்மையை உருவாக்குகிறது. அந்த தன்மை தான் சித்தம். உங்களுக்கு இன்னும் வந்து எளிமையா சொல்லணும் அப்படின்னா ஆஹ் முருக நிலை நம்ம சொல்லலாம். முருகு நிலை, அதாவது முருகனுடைய தன்மை. இந்த முருகனுடைய தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவத்திலிருந்து வெளிப்பட்ட ஆற்றல். உதாரணத்துக்கு உதாரணமாக சொல்ல போனோம்னா சிவங்கிற ஒரு தன்மை இயங்காமல் சகலத்தையும் தோற்றுவிக்கக்கூடிய தன்மை, அதாவது ஜீவகாரணியமாக இருக்கிறது, ஜீவனுக்கு காரணமாக இருக்கிறது, காரணகாரியா இருக்கிறது இந்த சிவங்கிற தன்மை. இந்த சிவங்கிற தன்மையிலிருந்து வெளிப்பட்ட சக்தி நிலையானது சிவத்தின் ஆற்றலோடு சக்தியின் ஆற்றல் இணையும் பொழுது சித்தம் என்ற தன்மை வருகிறது. இந்த சித்தம் என்ற தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா ஜீவநிலை. இந்த ஜீவன்கிற தன்மை, இந்த ஜீவன்கிற தன்மையை ஆழ்ந்து இருக்கும் பொழுது, ஜீவன் என்ற தன்மை ஆழ்ந்து எங்கு இருக்கிறது என்று கேட்டால் சித்தம் என்ற தன்மை இருக்கிறது. அப்போ சித்தம் சித்தம் சீவனாய் இருக்கிறது. இந்த சித்தத்தை அறிந்தவர் சித்தராய் இருப்பார். சித்தர் தன் ஜீவனை உணர்ந்தவராய் இருக்கிறார். ஜீவனை உணர்ந்தவர் சிவமாய் இருக்கிறார். அது இன்னும் வரக்கூடிய பதிவுல இன்னும் ஆழ்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்த சித்த நிலை உங்களுக்கு புரிந்தது என்று நினைக்கிறேன். இந்த புரியல அப்படின்னா நீங்க அதுல வந்து உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்க. நான் அதுக்கு உண்டான விளக்கத்தை நான் மேலும் உங்களுக்கு வழங்குகிறேன். அதுக்கு அடுத்தது மனம். இந்த சித்த நிலைக்கு அடுத்த நிலை என்ன கேட்டீங்கன்னா மனம் நிலை. மனம் அதாவது ஜீவனும், அதாவது சிவமும் சக்தியும் இணைந்து சிவம் என்ற தன்மை, ஜீவன் என்ற தன்மை உருவாக்குகிறது. ஜீவன் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீவன் அதனுடைய ஆற்றல், அது அதாவது அதாவது என்னன்னா ஜீவன் அதனுடைய பிரதிபிம்பமான மனம் என்ற தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஜீவன் அதனுடைய பிரதிபிம்பமாக. இப்ப மேலும் இன்னொன்னு சொல்ல போனோம்னா சிவம் தனித்திருக்கிறது, சிவம் சாந்தமாய் இருக்கிறது, சிவம் நிஷ்கலங்கமாய் இருக்கிறது. இந்த சிவத்தின் பிரதிபிம்பம் சக்தியாய் இருக்கிறது. இந்த சிவத்திலிருந்து வெளிப்பட்ட சக்தி சிவத்தின் ஆற்றலாய் வெளிப்படக்கூடிய சக்தி, அது அந்த ஆற்றலும் அந்த மௌன நிலையும் இணையும் பொழுது அந்த இணையும் போது ஜீவம் என்ற ஜீவன் என்ற தன்மை வெளிப்படுகிறது. இந்த ஜீவன் என்ற தன்மை ஜீ சிவமும் சக்தியும் இணைந்த தன்மை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனம் என்ற தன்மை உருவாக்குகிறது. இந்த மனம்தான் சகலத்தையும் சிருஷ்டிக்கிறது, அதாவது படைக்கிறது. இப்போ எண்ணம் எண்ணம் என்ற தன்மை மனம் என்ற தன்மையிலிருந்து வெளிப்படுகிறது. அந்த மனம், அந்த இயக்கம் என்ன எண்ணமாய் வெளிப்படும் போது அந்த எண்ணம் ஆற்றலாய் மாறுகிறது. இப்படி ஒவ்வொரு நிலையும் கடந்து கடந்து போகும். நாம இனி வரக்கூடிய பதிவுகளை வந்து இந்த நான்கு நிலையில ஒவ்வொரு நிலையும் தத்துவ ரீதியாக நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்த மனம் என்ற தன்மையை வந்து ஜீவ நிலை உருவாக்கிறது. அப்போ மனத்தின் பிரதிபிம்பமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சகலமும் தோன்றுகிறது. அணு முதல் அண்டம் வரை, பேரண்டம் புவனங்கள் வரை, பஞ்ச பூதங்களின் தன்மை எல்லாம் சகலத்தும் மனதிலிருந்து வெளிப்படுகிறது. மனம் என்ற ஆற்றல் அளப்பரியது. அதாவது நம்ம எளிதாய் நம்ம வந்து மனம் என்ற தன்மை வந்து நம்ம நினைச்சிடலாம். ஆனா மனம் என்பது சாதாரண விஷயங்கள் கிடையாது. மனம் என்ற தன்மை மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய மாளிகை வீடுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு பெரிய மாளிகை வீடு, இங்கதான் நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு அங்கே ஒரு பெரிய ஒரு முதலாளி இருக்கிறார். நாம வேலை கேட்க போறோம். அப்போ இந்த படியேறி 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 நம்ம போகும் பொழுது இங்க ஒரு வாயில் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அதாவது இவர் உள்ள இருக்கக்கூடிய வாயில். இந்த வாயில கடந்து இன்னொரு வாயில் கடந்து அவர் ரூம்குள்ள போறோம். அப்போ இந்த படி ஏறக்கூடிய நிலைகள் இருக்கு இல்லையா? இந்த படி ஏறக்கூடிய நிலை தான் மிக கடினமான நிலை. அதாவது இந்த படிதான் மனம் அப்படிங்கிற தன்மை. இந்த படிங்கிற தன்மை ஏறி ஏறி மனதை கடந்த நிலை போகும் இன்னொரு வாயில் கிடைக்கிறது. அந்த வாயில் தான் சித்தம். சித்தத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஓனர், அதாவது முதலாளி சொல்லக்கூடிய இறைவனான பரமனார் இருக்கிறார். அப்போ இந்த படி ஏறக்கூடிய நிலை மனம். இந்த படி வந்து இப்ப இன்னொன்னு பாருங்க, இங்க லிஃப்ட் இருக்குது. இந்த படியில மூலியமா போலாமா இல்ல லிஃப்ட்ல போலாமா அப்படிங்கறத தீர்மானிக்க எதுன்னு கேட்டீங்கன்னா புத்தி தீர்மானிக்கிறது. இப்ப உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாம் புரியுதுன்னு கேட்கிறேன். புத்தி, நாம நாம இங்க இருக்கிறோம், நாம இங்க இருக்கிறோம், நாம படியில போலாமா இல்ல லிஃப்ட்ல போலாமா? அப்ப படியில போறதா அப்படிங்கிறதானாலும் சரி, லிஃப்ட்ல போறதானாலும் சரி, எது தீர்மானிக்கிறது? புத்திங்கிற தீர்மானிக்கிறது. இந்த புத்தியோடைய அடுத்த நிலை என்னன்னு கேட்டா அகங்காரம் அப்படிங்கிறது. இந்த அகங்காரமான நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னிலிருந்து எது வெளிப்பட்டாலும் சரி, தன்னுக்குள் எது அடங்கி வந்தாலும் சரி, அதாவது எண்ணங்கள் ஆனாலும் சரி, நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஐம்புலன்கள் செய்யக்கூடிய நிலைகளானாலும் சரி, இல்லை என்றால் நாம் சாந்த சொரூபியாய் அதாவது தியானத்தில் இருக்கும் பொழுது அந்த உணர்வு நமக்குள் உள்ள வரும் பார்த்தீங்கன்னா, அதுவும் கூட அகங்கார நிலை சொல்லக்கூடியது. இப்ப இந்த அகங்கார நிலை என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி நாம லிஃப்ட்ல போலாம்னு தீர்மானம் பண்ணியாச்சு. அதாவது புத்தி வந்து தீர்மானிக்கிறது.
அப்ப புத்தி தீர்மானிக்கும் போது என்ன பண்ணுது? அகங்கார நிலை செயல்படணும். அதாவது செயல்படக்கூடிய நிலை, செயல்படுதல், படுதல், செயல்படுதல். அது அகங்கார நிலை செயல்படுதல். அதாவது இந்த இவர் வந்து படியில இல்ல லிப்ட்ல போறாரு. அப்போ இந்த லிப்ட்ல போக வேண்டாம், படியிலே நம்ம போய்க்கலாம். ஏன்னா இடையில போகும்போது கரண்ட் ஆயிரு ஆஃப் ஆயிருச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும், ஒண்ணும் பண்ண முடியும். அப்படிங்கிறனால என்ன பண்றோம், கடினமான நிலையை வந்து எடுக்கிறோம். அப்ப படியில ஏறி நம்ம போறோம். அந்த படியில ஏறக்கூடிய தன்மை இருக்குது இல்லைங்களா, இதுதான் அகங்காரம். இப்ப எளிமையான உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கு இந்த அந்த கரணங்களுடைய நான்கு நிலைகள். இனி வரக்கூடிய பதிவுல ஒவ்வொரு நிலைகளையும் நாம் பார்க்கலாம். இப்போ அகங்காரம் அப்படிங்கிற நிலை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு, தனக்குள் இருந்து எது வெளிப்பட்டாலும் சரி, தன்னில் எது அடங்கி வந்தாலும் சரி, அதாவது எண்ணமானாலும் சரி, செயலானாலும் சரி, செயலின் மூலம் உண்டாகக்கூடிய விளைவுகளானாலும் சரி, விளைவினால் உண்டாகக்கூடிய நினைவுகளானாலும் சரி, அந்த நினைவுகள் எதுமற்ற தன்மையா இருந்தாலும் சரி, அது அகங்கார நிலை குறிக்கும். இனி இப்போ நாம சித்தம், மனம், புத்தி, அகங்கார நிலையை நம்ம பார்த்தோம். இனி வரக்கூடிய பதிவுல அகங்கார நிலையிலிருந்து நம்ம பார்க்கலாம். இதை நீங்க எல்லாம் ஒரு சுத்தி சுத்தி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தன்மையிலே அடங்கும். இப்போ நாம பார்க்க அடுத்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம், பிரம்ம நிலையான அகங்கார நிலையை பற்றி பார்க்க போறோம். இதுதான் இந்த இதை இதை வந்து ஒன்றாய் வைத்துக் கொள்ளலாம். அதுக்கடுத்த புத்தி, புத்திக்கும் மனதிற்கும் இருக்கக்கூடிய தன்மை என்ன அப்படிங்கறத நம்ம வாழ்ந்து பார்க்கலாம். அப்ப அது ஒவ்வொரு ரூபமா மாறும். அப்ப உங்களுக்கு எளிதா விளங்கக்கூடிய தன்மை உண்டாகும். எவர் இந்த ஆத்ம வேதத்தை ஆழ்ந்து பயணித்து சித்த மார்க்கம் தேடி செல்ல வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த ஆத்ம வேதத்தை பின்தொடர வேண்டுகிறேன். மேலும் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஆத்ம வேதத்தில் பதிவிடுங்கள். அதற்குரிய விடையை நான் அறிந்த வகையில் எனது ஆத்ம குருவான சிவவாக்கிய பெருமானின் அருளோடு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சிவவாக்கிய சித்த திருத்தாள் போட்டுக்கொடு. சிவாய நம. சிவா.